கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த J S J Jesy Bible word சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய கூட நம்ம பார்க்க போற சங்கீத பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் ஏழாம் சங்கீதத்தை நம்ம வாசிக்க போறோம். இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வீட்டு வேலைகளில் நீங்கள் பிஸியாக இருந்துட்டு வேதத்தை வாசிக்காம, இல்லை ஒரு சிலருக்கு வந்துட்டு வேதத்தை பார்த்து எனக்கு வாசிக்க சரியா தெரியலை அப்படின்றவங்க, இல்லை படிப்பறி இல்லாதவங்க, இது மாதிரிலாம் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு வேதத்தை வாசிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போதோ ட்ராவலில் இருக்கும்போதோ அந்த நேரத்துக்கு இந்த வார்த்தைகள்லாம் உங்கள் காதில் கேட்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வசன இந்த வீடியோ போடுறேன். ஏழாம் சங்கீதத்தை நம்ம இப்போ வாசிக்க போகிறோம். நான் வாசிக்க வாசிக்க நீங்கள் என்னோட சேர்ந்து ரிப்பீட் பண்ணுங்க, அது உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். வாங்க வாசிக்கலாம். சங்கீதம் ஏழாம் சங்கீதம். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும். என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடிருக்கிறதும் என்னோடே சமாதானமாயிருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவான சத்ருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால், பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன். கர்த்தாவே, நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்து கொள்ளும் நியாயத்தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே.
ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும். அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்தருளும். கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும். நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக. நீதியுள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தறிகிறவர். செம்மையான இருதயமுள்ளவர்களை இரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். அவன் மனந்திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை பட்டயத்தை கருக்காக்குவார். அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தம் பண்ணினார். தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார். இதோ, அவன் அக்கிரமத்தைப் பெற கர்ப்ப வேதனைப்படுகிறான். தீவினையை கர்ப்பந்தரித்து பொய்யை பெறுகிறான். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான். தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும். அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். ஆமென்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஏழாம் சங்கீதத்தை மறுபடியும் போட்டு கேளுங்க. அதை கேட்க கேட்க ஒவ்வொரு தடவையும் நீங்களும் வாயினால இந்த வசனங்களை அறிக்கையிடுங்க. வசனங்கள் எப்பயுமே நம்ம வாயில இருக்கும்போது மட்டும்தான் என்ன பிரச்சனை போராட்டம் வந்தாலும் நம்மளால அதை மேற்கொள்ள முடியும். நீங்க எதை என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நம்ம இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நம்ம எதை கேட்டாலும் அதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப நம்ம ஜெபிக்கும் போது வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளுக்கு விடி விடுதலை தர வல்லவரா இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.